புடிச்சு பாரு.
என்னடா லைட்டு?
கபடி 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 கபடி.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நீங்க ஒரு நாள் டைம் கொடுங்க, கிளீன் நெல்லையா ஆக்கிடுவோம் நாங்க.
நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரின் வீரன் சொல்லும் தம்பிடா. நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரின் வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா, வரண்டா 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 வரண்டா.
எத்தனை பேரு வேண்டி இருந்தாலும் அவன் மேல என் கண்ணு இல்ல, வேண்டாதவன் எவன் இருக்கான் என் கண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. சுபாஷ் பண்ணையார் வேற, சிங்கு நாடார் வேற, ராஜு நாடார் வேற அப்படின்னு தப்பு கணக்கு போட்டாதான் மொத்த கணக்கு முடிஞ்சு போகும்.
தொட்டு புட்டா விட்டுடாத துரத்தி புடி, எல்லையத்தான் தாண்டு முன்னே மடக்கி புடி. தொட்டு புட்டா விட்டுடாத துரத்தி புடி, எல்லையத்தான் தாண்டு முன்னே மடக்கி புடி. நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையார் வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா.
ஏறுவாரு உடனே டச்ல இருக்காரு.
காது மடங்கி போய்
நான் ஜெயிச்சிருவாங்க.
அவனை பிடிச்சிட்டு போனஸ் பிளேயர் வரணும். புரியுதா? அடுத்து ஓர ரைடு தானே.
நமது சமுதாயத்தின் பாஷா ராக்கெட் ராஜா எனது இளைய நண்பர் ட்ரிபிள் சிங் நாடார். இவங்கெல்லாம் நான் எப்பவுமே ஒன்று போல தான் இருக்கோம்.
டாக்டர் கலைஞர் ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கிற சொன்னாரு, நான் எங்க அரசு பண்றதை விட உங்க நாடார் சமுதாயம் தான் அதிக சம்பளம் கொடுக்குதுன்னு சொன்னாங்க.
சொல்லி போடு எல்லோருக்கும் கேட்கும்படி, கூட்டு முயற்சி வெற்றியும்படி, சொல்லி போடு எல்லோருக்கும் கேட்கும்படி. நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரின் வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா.
ஒத்த செல்வின தொட்டான் ஒட்டு மொத்த கூட்டமும் முடிஞ்சது இன்னைக்கு.
கொள்கையை புடிச்சிக்கோ, அது புடி. வெங்கடேச பண்ணையார நீயும் மனசுக்குள்ளே நினைச்சபடி.
பாருங்க, எல்லா சர்ச்சிலையும் பணியேறி நாடார் தான் அங்க தேவாலயத்தை நடத்திட்டு இருக்கான். ஏன்னா விசுவாசமானவன்.
மக்களோட மனசை வளைச்சி புடி, நம்ம வரை நம்ம நாட்டை ஆளும்படி.
எனக்கு தலைவன் சுபாஷ் பண்ணையார் தான். வெங்கடேச பண்ணையாருக்கு அடுத்த வாரிசு சுபாஷ் பண்ணையார், அதுல மாற்றம் இல்ல.
வெங்கடேச பண்ணையாரின் வீரன் சொல்லும் தம்பிடா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா, வரண்டா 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 வரண்டா.
விசில் விசில் அடி, விசில் அடி.
கபடி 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 கபடி.
ஏய், என்ன ஓடி வந்தா?
கபடி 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 கபடி.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க நீங்க. ஒரு நாள் டைம் கொடுங்க, கிளீன் நெல்லையா ஆக்கிடுவோம் நாங்க.
நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரி வீரன் சொல்லும் தம்பிடா. நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரி வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா, வரண்டா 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 வரண்டா.
எட்டலையா?
எத்தனை பேரு வேண்டி இருந்தாலும் அவன் மேல என் கண்ணு இல்ல, வேண்டாதவன் எவன் இருக்கான் என் கண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. சுபாஷ் பண்ணையார் வேற, சிங்கு நாடார் வேற, ராஜு நாடார் வேற அப்படின்னு தப்பு கணக்கு போட்டாதான் மொத்த கணக்கு முடிஞ்சு போகும்.
தொட்டு புட்டா விட்டுடாத துரத்தி புடி, எல்லையத்தான் தாண்டும் முன்னே மடக்கி புடி. தொட்டு புட்டா விட்டுடாத துரத்தி புடி, எல்லையத்தான் தாண்டும் முன்னே மடக்கி புடி. நான் தான் கொப்பண்டா, நாடார் கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரி வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா.
முனிசரா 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 இங்கிட்டு பாரு முனிசரா.
நமது சமுதாயத்தின் பாஷா ராக்கெட் ராஜா. எனது இரு நண்பர் ட்ரிபிள் சிங் நாடார். இவங்கெல்லாம் நான் எப்பவுமே ஒன்று போல தான் இருக்கோம்.
கூட்டு முயற்சி வெற்றியின் படி.
டாக்டர் கலைஞர் ஒரு வாட்டி பேசிட்டு இருக்கிற சொன்னாரு, நான் எங்க அரசு பண்றதை விட உங்க நாடார் சமுதாயம் தான் அதிக சம்பளம் கொடுக்குதுன்னு சொன்னாங்க.
சொல்லி கூடு எல்லோருக்கும் கேட்கும்படி, கூட்டு முயற்சி வெற்றியின் படி. சொல்லி கூடு எல்லோருக்கும் கேட்கும்படி. நான் தான் கொப்பண்டா, நாடா கூட சிங்கண்டா, வெங்கடேச பண்ணையாரின் வீரன் சொல்லும் தம்பிடா. வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, வெற்றி பதக்கங்களை வேட்டையாட வரண்டா.
மொத்த செல்வின தோட்டம் ஒட்டு மொத்த கூட்டமும் முடிஞ்சது இன்னைக்கு.
கொள்கையை புடிச்சிக்கோ அது குடும்பு புடி. வெங்கடேச பண்ணையார நீயும் மனசுக்குள்ளே நினைச்சபடி.
பாருங்க, எல்லா சர்ச்சிலையும் பணியேறி நாடார் தான் அங்க தேவாலயத்தை நடத்திட்டு இருக்கான். ஏன்னா விசுவாசமானவன்.
மக்களோட மனசை வளைச்சி புடி, நம்மவரே நம்ம.